Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு கந்த சஷ்டி விழா. இன்றைக்கு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது மிகுந்த நற்பலனை தரும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர சமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் அனனஞ்செய்யும் மயில் வாகனன கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. ரகன பவச ரர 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 ர ரிகன பவச ரிரி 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 ரி வினபவ சரவண வீரோ நமோ நமோ நிபவ சரவண நிர நிர நிரண வசர வனப வருக வருக. அசுரர் கொடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடைவுடன் சவ்வும் ஒய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் எலியும் சவ்வும் கிளரொலி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொலி யவ்வும் உண்டெலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியில் நீண்டு புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்சு வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பரி நூலும் முத்தழி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ரர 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 ர ரி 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 ரு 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 டகு டகு டிகுடுகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்தொதுவும் லாலா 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 வேசமும் லீலா லீலா லீலாவினது நின்று உன் திருவடியை உறுதியென்று எண்ணும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னுயிர் விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க விழிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோள் வலம் பெற காக்க வடிவேல் இருத்தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க விட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்துடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் கைகள் இரண்டும் முரண்வேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கவலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுல நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும் இல்லிலும் இருட்டிலும் ஏற்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் சண்டியக்காரரும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓக்கும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதால் என்னை கண்டால் நடுங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடலங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக விடுவிடு வேலை வெகுண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விசங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விசங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சையங்குன்மம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிரதி பக்க பிளவை படத்தொடைவாளை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். ஈரேல் உலகும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம் மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமலி பவனே அரித்திருமரகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவால் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்ன இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியே நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ ஒரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் குறமகளாமே பிள்ளை என்ற அன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருந்தி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலதேவ ராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலம் வசமாய் திசைமலர் என்பர் சேர்ந்தங்க அருள்வர். மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்க்கை நாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நர்த்தனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம். அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் 27க்கு வந்த முதலித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. எனைத்தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம் மேவிய வடிவுறு வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியை போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கந்தா போற்றி. கடம்பா போற்றி. வெட்சி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசிய மலர் நடமிடுவோய் மலரடி சரணம். சரணம் சரணம் சரவண போகம் சரணம் சரணம் சண்முகா சரணம் சண்முகா.